மாமா இங்க பாரு, நம்மள சைக்கிள், அவனுக்கு காரு.
மாப்பிள, அந்த சைக்கிள் இருக்கே அது நமக்கு ஓன் ப்ராப்பர்ட்டி. இந்த கார் இருக்கே இது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. அந்த பல்லாவரம் இத பர்சனல் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
மாமா காத்த புடுங்கி விட்டுறலாமா?
காத்த புடுங்கினா மறுபடியும் காத்தடிச்சு ஓட்டிட்டு போயிருவான். டயரியா புடுங்கு, அப்பதான் வண்டி இங்கே நிக்க.
உலக சகல சௌபாகியத்தோட நல்லா இருக்கட்டும்.
அது நல்லா தான் இருக்குது. முதல்ல நீ நல்லா இருக்கிறதுக்கு வழிய பாருடா.
நான் பெயிண்ட் அடிக்கணும். எங்க பெயிண்ட் அடிக்கிறது?
யோ, யார் அவன்?
இவனா நம்ம பெயிண்ட் கம்பெனில தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். தலை மேல பெயிண்ட் டப்பா விழுந்து லூஸ் ஆயிட்டான்.
இவன் லூஸ் ஆகிட்டானா?
மொட்டை டைட் ஆயிட்டான்.
ஏன்டா நீ லூசா?
ஆமா, நான் லூசு தான்.
நல்ல லூஸ் மாமா, உண்மை ஒத்துக்கிறேன் பாருங்க.
நான் எங்க பெயிண்ட் அடிக்கிறது?
இருடா, அவசரப்படாத, நான் இடம் காட்டுவல்ல. இங்க பாரு, இந்த சகாரா பாலைவனத்துல ஊத்தி விட்டுரு.
நல்லா இருக்கும், நல்ல இடம். Super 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 soup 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 super.
Vijayatha, இந்தாங்க சாப்பிடுங்க. அஞ்சலி அப்புறமா குடுக்கறேன்னு சொன்னா, ஆனா கண்டிப்பா கொடுத்திருக்க மாட்டா. அதனால தான் இங்க எடுத்துட்டு வந்தேன். சாப்பிடுங்க.
வேண்டாம், நான் சாப்பிட்டேன்.
மாப்பிள, லட்டத்தான் கோட்டை விட்டேன், ஜாங்கிரியும் கோட்டை விட்டுறாத, வாங்கி ஆடுறா.
எடுத்துக்கங்க, இன்னைக்கு ஒரு விசேஷமான நாள், அதுக்கு தான் இந்த ஜாங்கிரி.
மாப்பிள, நீ இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடிட்டு எனக்கு ஒரு சின்ன டீலிங் இருக்கு, வந்துடுறேன்.
ரெண்டே நாள் பழக்கத்துல என் பொண்ணு ஜாங்கிரி கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு.
நான் பெத்த பொண்ணாச்சே.
எனக்கு தானே பத்த.
அதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் பிளாக்கா இருக்கிறீங்க, உங்க பொண்ணு செக்கச்சவேன் இருக்கு. அது எப்படி சரி உடியா கர்மாந்திரம் எப்படியோ போறதுட்டு போட்டு சம்திங் ராங்.
வந்து வந்து வந்து
அது இப்ப நமக்கு தேவையா? ஜாங்கிரி சாப்பிடற கொண்டு வந்து விட்ட பாத்தியா?
ரொம்ப நன்றி பங்காளி.
நன்றி வாயோட இருந்தா போதுமா? டப்பு பைசா துட்டு.
ஏய் பணம் தருவே. இந்தாங்க.
என்னையா அது?
பேங்க்ல இருந்து இப்பதான் எடுத்து வரேன்.
இது பேங்க்ல எடுத்த மாதிரி தெரியல, பேங்க் முன்னால உட்கார்ந்து பிச்சை எடுத்து வந்து விடுறான் பாரு டூப்பு. சரி கொண்டா.
பங்காளி, இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், ஒரு சூட் கேஸ் நேரா தரேன்.
இதே மாதிரியா?
ஆமா.
அப்ப இப்ப இந்த பிச்சை ஆரம்பி, ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட்ல அது எடுத்தா தானே சேர்க்க முடியும். பாய்
பாய்.
என்னங்க நீங்க பாட்டுக்கு பொட்டி நிறைய பணம் கொடுக்கறேன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க.
இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், நம்ம பொண்ணுகிட்ட சொல்லி இவனை கட் பண்ண சொல்லிடுறேன்.
சொல்லுமா. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஜீவா இங்க வந்துட்டு நேத்து தான் புறப்பட்டு போனா. என் மாமியாருக்கு அவனை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனை இங்க அடிக்கடி வந்துட்டு போக சொல்லு. அஞ்சலி அவனுக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா. ஆமாமா, நாளைக்கு சதீஷ்க்கு மொட்டை போட்டு ஷீலாவுக்கு காது குத்துறாங்கல்ல, நாங்கெல்லாம் விஜய் வீட்டுல தான் இருப்போம்.
விடுறா, விட போறியா இல்லையாடா? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? விடுறா. ஏய், என் பொண்டாட்டி விடுறா. விட போறியா இல்லையாடா? என் பொண்டாட்டி விடுறா.
இருப்பா. லிப்ஸ்டிக் போட்டதுக்கு அப்புறம் சூப்பரா இருக்குமா.